Hi hello வணக்கம் and welcome to our channel. நான் உங்கள் Veera Gayu அஃபிஷியல் சேனல்லேருந்து Gayathri. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் லாஸ்ட் இயர் அதாவது two thousand twenty four new year அன்றைக்கி எந்த இடத்துக்குலாம் போயிட்டு செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன்.
நீங்கள் வெள்ளூர் சைட் பார்க்க வேண்டிய முக்கியமான கோயில்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முக்கியமான சில கோயில்களை நாங்கள் இதில் கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ட்ராவல் பண்ணுறப்போ வீடியோ எடுத்ததுனால கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், தயவு செஞ்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்த்தது வந்து இந்த ஆஞ்சநேயர் கோயில். இது வந்து எங்களோட குலதெய்வ கோயில். ஃபர்ஸ்ட் நாங்கள் மலை மேலே இருக்க பாலமதி முருகர் கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பாலமதி ஆஞ்சநேயர் கோயிலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோம்.
ஃபர்ஸ்ட் நாங்கள்
பார்க்குற இந்த பாலமதி மலைகள் வந்து தமிழ்நாட்டில் வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ஸில் தென்கிழக்கு பகுதியில் இருக்குது. இது வந்து கிழக்கு தொடர்ச்சி மலைகளோட விரிவாக்கமாக இருக்குது.
இடம்
ஒரு கிராம பஞ்சாயத்துக்குள்ளே அஞ்சு கிராமத்தை உள்ளடக்கினதாக இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு ஓட்டேரி அப்படிங்கிற ஒரு ஏரி இருக்குது. இந்த ஏரி வந்து ரொம்ப ஃபேமஸான ஏரி. இது வந்து வெள்ளூருக்கு தண்ணி கொடுக்கறதுக்காக ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட ஏரி அது. அதுதான் இந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸான ஏரியா இருக்குது. அப்ராக்சிமேட்லி ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது அடி உயரம் இருக்கிற இந்த மலைத்தொடர் வந்து பார்த்திங்கன்னா வெயில், மழை, குளிர்னு எல்லா சீதோஷ்ண நிலைக்கும் ஏற்ற இடமா இருக்குது. ஃபைனலி இந்த பாலமதி முருகர் கோயிலை பற்றி சொல்லணும்னா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ஆர்ச் இருக்குது. இதில் வந்து சுதை சிற்பங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் இருப்பார், ஐ மீன் விநாயகர் கோவில் தான் இருக்குது. இங்கேயே நீங்கள் பைக் கார்லாம் பார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வழி இருக்குது. நடந்து போகிற படிக்கட்டு வழியும் ஒன்று இருக்குது. இன்னொரு வழியில் டூ வீலர்ஸை மேலேயே கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு இங்கே பார்க்கிங் வசதியுமே இருக்குது. எனக்கு தெரியல, ஆனால் அப்ராக்சிமேட்டாக ஒரு நூற்றி ஐம்பது படிக்கட்டுகள் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். மேலே போய் பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் சிலை, அது இருபத்தி ஒம்பது அடி உயரத்தில் ஒரே கல்லாலான ஒரு முருகர் சிலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வரைக்குமே அதை கட்டிட்டு தான் இருக்காங்க.
இந்த கோயில்
கோயிலை கட்டுறதுக்கு காரணமாக இருந்தது பார்த்திங்கன்னா ராமகிருஷ்ண சாது சுவாமிகள். அவர் தான் வந்து இந்த கோவிலை கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கோயில் வந்து குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டு இங்கே வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எடைக்கு எடை போடுறது இங்கே வழக்கம். அதனாலேயோ என்னமோ தெரியல, இந்த கோயிலில் இருக்கிற முருகருக்கு குழந்தை வேலாயுதபாணி அப்படின்ற இன்னொரு பேருமே இருக்குது. இந்த வீடியோவை நாங்கள் January first two thousand twenty ஃபோரில் தான் எடுத்தோம். அப்போவுமே இங்கே கட்டட வேலைகள் நடந்துட்டு தான் இருந்துச்சு. ராமகிருஷ்ண சாதி சுவாமிகளுக்காக ஒரு நினைவு மண்டபமும் அவரோட ஜீவ சமாதி அடங்கின இடத்துல ஒரு தியான மையமும் அமைக்கிறதுக்காக ஒரு வேலை நடந்துட்டு தான் இருந்துச்சு.
ஆடி
கிருத்திகைக்கு அப்புறமா கும்பாபிஷேகம்னு சொன்னாங்க. மேபி இன்னைக்கு டேட்டில் அது கும்பாபிஷேகம் ஆயிருக்கா என்னன்னு எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் நான் இன்னமும் போகலை.
இந்த கோவில்
இல்லை, அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, சஷ்டி, பிரதோஷம், சங்கட சதுர்த்தின்னு சொல்லிட்டு இந்த ஆறு நாளுமே இங்கே விசேஷ நாளாக இருக்கிறது. இந்த கோவில்லேயே திருமண மண்டபமும் அன்னதான கூடமும் இருக்கிறதுனால நிறைய பக்தர்களுக்கு இங்கே திருமணமும் நடக்குது. இந்த பாலமுருகன் சன்னதியில் நிறைய சுதை சிற்பங்கள் வடிக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து முக்கியமாக சொல்ல போனோம்னா பழனிமலை Murugan கோயில் வந்து இந்த கோவிலில் வடிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை பெண்களுடன் கூடிய ஒரு முருகர் சிலையும் இங்கே இருக்குது. தினந்தோறும் இந்த கோவிலில் அன்னதானம் வந்து மத்தியான வேளையில் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ரெண்டு மயில்கள் வந்து கூண்டுக்குள்ளே இருக்குது. மூன்று கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட இந்த பாலமதி Murugan கோயில் பார்க்குறதுக்கு எழில்மிகு காட்சி, அழகான அற்புதம் அற்புதமான ஒரு இடமா இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. ஃபெஸ்டிவல் டைமில் நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா உங்களால் எல்லா சிற்பங்களையும் பார்க்க முடியாது. முக்கியமாக இதில் வந்து திருவள்ளுவர் சிலையுமே இருந்துச்சு. அது வந்து பாராட்டுக்குரிய விஷயம் ஒன்று. விசேஷ நாட்களில் கருவறையை சுற்றி இங்கே தேரோட்டமும் நடைபெறும். அந்த தேருமே இந்த கோவிலில் இருக்குது. இந்த இடத்துல பாலமதி மூலிகை தைலம் வந்து இங்கே ஃபேமஸாக இருக்குது. இது வந்து கை கால் மூட்டு வலிக்கு மருந்தாக இந்த கோவில்லையே கொடுக்குறாங்க. அதுவும் பத்து ரூபா இருபது ரூபா சம்திங் ஏதோ காசு கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்குது.
ஸோ இந்த கோவிலை பற்றி எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இந்த கோவிலை பற்றின முழு வீடியோ கிளியராக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்காக அகைன் ஷூட் பண்ணி போடுறேன். ரெஃபரன்ஸ்க்காக மட்டும்தான் இந்த வீடியோவை நான் எடுத்து இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மோர் வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட வீரகாய் அஃபிஷியல் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீரகாய் அஃபிஷியலுங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு வழி தெரியலன்னா கவலைப்படாதீங்க. எல்லா கோவிலுக்கும் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் காட்டுற எல்லா கோவிலோடைய லொக்கேஷனையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி வைக்கிறேன். இந்த கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்டப்பட்டதுன்னு நான் சொல்லியிருப்பேன். இதுக்கு முன்னாடியே இந்த ஊர்லேயே பழமையான ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. அடுத்ததான் நம்ம அங்கே தான் போக போகிறோம். இந்த பாலமதி Murugan கோயிலிருந்து அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் கோவிலிருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த கோயிலோட கோபுரத்தை. இந்த பாலமதி ஆஞ்சநேயர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே கட்ட ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முடிச்சிருக்காங்க. இந்த கோவில் தான் எங்களோட குலதெய்வ கோவில் அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இந்த கோவிலை பற்றின முழு விவரமும் இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். நீங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த பாலமதி ஆஞ்சநேயர் கோயில் வந்து தென் பக்தாச்சலம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ராமர், சீதை, லக்ஷ்மணன் கூடிய அனுமனும் இருப்பாங்க.
இந்த கோவிலில் மூலவர ஆஞ்சநேயர் தான் இருக்காரு. அவர் வந்து மலையில் சுயம்புவாக தோன்றுன கல்லால் ஆன ஒரு ஆஞ்சநேயராக இருக்காரு. இந்த கோவிலில் ராமானுஜர் அப்படிங்கிறவர் தான் கட்டியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கட்ட ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தான் கட்டி முடிச்சிருக்காரு. ரெண்டு கோயிலுக்கும் நடுவில் ஜஸ்ட் ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்கிறதுனால மறக்காமல் ரெண்டு கோயிலையுமே தரிசனம் பண்ணிடுங்க. இந்த பயணம் எங்களுக்கு புத்தாண்டு அதுவுமா ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த வயல்வெளிகளோட, இந்த மலைகளோட, இந்த ரோட்டோட நாங்கள் பேசிட்டு போகிறது கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டான ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் எந்த இடத்துக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மலை மேலே இருக்கிற முஸ்லீம் கோயிலை தாண்டி
சந்திரமௌலீஸ்வரர் கோயில், அது அருங்குன்றம்ல இருக்குது.
அதுக்கப்புறமா திருப்பி வந்து நாங்கள் இந்த அல்லா கோயிலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு இந்த வயல்வெளிகளோடு பேசிட்டு போகிறது வந்து கொடுத்து வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம கிராமத்து வாசிகள் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு அற்புதமான காட்சிகளை அனுபவிக்க முடியும். ஸோ நம்ம கிட்டத்தட்ட வந்து கோவில்கிட்ட வந்தாச்சு. இந்த கோவிலுமே ஒரு சின்ன மலைக்கு மேலே தான் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு நூறு படிக்கட்டுகள் ஏறினாலே போதும், மலைக்கு மேலே போய் சேர்ந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்குமே ரெண்டு வழி இருக்குது. ஒரு வழி வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டுகள் ஒரு நூறு படிக்கட்டுகள் இருக்கும். அந்த வழியில் வந்து ஏற ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வலதுபுறத்தில் வழித்துணை விநாயகரோட ஒரு சுதை சிற்பங்களோடு கூடிய ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சை தாண்டி ஒரு நூறு படிக்கட்டுகள் மேலே ஏறி போனீங்கன்னா உங்களுக்கு கோயில் வந்துடும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை மேலவே கொண்டு போயிட்டு விட்டுட்டு
நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோவிலோட படிக்கட்டு வழியில் நீங்கள் ஏறி வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லா படிக்கட்டுலேயும் வந்து கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த கோயிலுக்கு யார் யாரெல்லாம் நன்கொடை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா வெளிநாட்டவர்கள் வந்து யூஎஸ்ஏ ஆளுங்களாம் நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்காக நன்கொடை கொடுத்ததா வந்து கல்வெட்டுகள் சொல்லுது. ஒரு கோவிலுக்கு வந்தீங்கன்னாவே போதும், எல்லா சாமிகளும் இந்த ஒரே கோவிலே கும்பிட்டுடலாம் சொல்லலாம். அதுதான் இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டியுமே கூட. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ஆச்சரியம் உங்கள்கிட்ட இருக்கலாம். கண்டிப்பாக இந்த அருங்குன்றம் மலை கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ர கோட்டத்துக்குள்ளே வர வேண்டிய மொத்த கோவில்களும் இருக்கும். அதாவது சந்திரமௌலீஸ்வரர் கோவில், தட்சிணாமூர்த்தி கோவில், நீலகண்டர் சன்னதின்னு சொல்லிட்டு கோட்டத்துக்குள்ளே அடங்கக்கூடிய எல்லா கோவில்களும் இந்த கோவிலுக்குள்ளேயே தனித்தனி சன்னதிகளாக இருக்குது.
ருத்ர
அது மட்டும் இல்லாமல் வைஷ்ணவ கோட்டம்னு சொல்லிட்டு வெங்கடேச பெருமாள் கோவில், பத்மாவதி தாயார், ராமர் லக்ஷ்மணன், சீதா பிராட்டி கோவில், பக்த ஆஞ்சநேயர் கோயில்னு சொல்லிட்டு இதுலேயுமே தனித்தனியாக ஒரு சன்னதிகள் இருக்குது. எங்கேயும் பார்க்க முடியாத மகா திரிபுர சுந்தரி கோவில், நாகக்கன்னி கோவில், நாகமாதா சன்னதி, Gayathri சன்னதி, சரஸ்வதி சன்னதின்னு சொல்லிட்டு அந்த சன்னதிகளுமே இந்த இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் கோட்டம், குமர கோட்டம், சூரிய கோட்டம், பஞ்சபூத தலங்கள் மற்றும் கால பைரவர் தலமும் இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோவிலை பற்றின முழு விவரம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவை நான் எடுத்து கண்டிப்பாக போடுவேன். இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்க தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே போல் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவில்களும் நம்மளோட சேனலில் ஒளிபரப்பு ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்றத லைக் மூலிமா எனக்கு தெரியப்படுத்துங்க. அது மூலிமா எத்தனை பேருக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்குவேன். அடுத்ததான் எங்கள் New year பிளானில் நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்க விழாப்பாக்கம் பஞ்சபாண்டவர் மலைக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இங்கே வந்து சமணர் குகை வந்து ஆயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையானது. இப்போ அது தர்காவாக முந்நூறு வருஷமாக செயல்பட்டு வருது. இந்த மலையோட தெற்கு பகுதியில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட குகை கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல்லவர் காலத்தில் தந்திவர்மனால் கட்டப்பட்ட யக்ஷினி அம்மையார் உருவமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சமணர்கள் படுக்கையும் மேலே இருக்கு. மேலே ஏறி போக இந்த படிக்கட்டுகள் சமணர்களாலேயே வடிவமைக்கப்பட்டது.
ஆற்காடு நவாப் காலத்திலிருந்தே இந்த மலைக்கு மேலே ஒரு முக்கியமான மதகுருவோட தர்காவுமே இந்த மலைக்கு மேலே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. பெரும்பாலான மக்கள் இந்த தர்காவுக்கு வந்து போகிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆனாலும் இந்த இடத்துல ஒரு ட்ராபேக் என்னென்னா, கொஞ்சம் சேஃப்டிக்காக சுற்றி கம்பி வேலி அமைக்கப்பட்டிருந்தால் இன்னமும் பெட்டராக இருக்கும். Because நாங்கள் போன சமயத்தில் ஒரு குழந்தை வந்து தவறி விழ பார்த்தான். அதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க போய் காப்பாற்றிட்டாங்க.
எங்க
எங்களுக்கே கொஞ்சம் பயமான இடமா தான் இருந்துச்சு. பட் ஓகே, இது சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து வியூ பார்க்குறதுக்கு வியூ பாயிண்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த பயணத்தில் இதுதான் வந்து எங்களோட கடைசி பிளேஸ். இதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பொழுது சாஞ்சதுனால நாங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சீக்கிரம் ரிட்டர்ன் கிளம்பிட்டோம்.
ஸோ இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே பெரிய நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து நிறைய அடிக்கடி வீடியோ போடல நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறமா நாங்கள் ரெகுலராக வீடியோஸ் போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலில் travel videos, cooking videos, beauty tips, makeup வீடியோஸ்னு சொல்லிட்டு எல்லா வீடியோஸுமே நம்மளோட சேனலில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட்ஸ் எனக்கு எப்போவுமே தேவை. நீங்கள் வெள்ளூர், ஆற்காடு, Cheyyar லேருந்து நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Until then bye bye from Veera Gayu அஃபிஷியல்லேருந்து நான் உங்கள் Gayathri.